தங்கச்சியை கட்டுவேன்ல மச்சான், என் தங்கச்சி உங்களுக்கு தான். எந்திரிக்க.
நான் என்ன மாட்டேன்டா சொன்னேன், எது காலில் விழுகிற?
எந்த காட்டு பாட்டில் வரக்கிற உம்பளை மாதிரி இருக்கா நீ கட்டி வச்சு. அத்தா அது மூஞ்சிய பாருங்க, தான் நட்டுவா காளி மாதிரியே.
நல்லா போட்டேன்.
ஆள உழுதும் போட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன். காலத்துல பருவ மழை பெய்யவும் இல்லை, காலத்துல பருவ மழை பெய்யவும் இல்லை. பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை. ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
வட்டி பணம் கட்டும் முன்னே நெல் விளையல, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல் விளையல. நம்ம ஜட்டி முட்டி ஜாமானெல்லாம் உமச்சி உலாம் வட்டி கடையில.
சட்டி முட்டி சாமானெல்லாம் வட்டி கடையில.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து ஏழெட்டு வருஷமாச்சு,
மூச மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து ஏழு எட்டு வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து ஏழெட்டு வருஷமாச்சு. என்ன சத்து குடும்பத்தில பனிரெண்டாச்சு கணக்குல, என்ன சத்து குடும்பத்தில பனிரெண்டாச்சு. என் பொண்டாட்டிக்கு கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு. அரசாங்கம் லோனு வாங்க ஏழாயிரத்தி ஐநூறு லஞ்சம் கொடுத்தேன்.
அரசாங்க லோனு வாங்க ஏழாயிரத்தி ஐநூறு லஞ்சம் கொடுத்தேன்.
மூணு வருஷம் கழிச்சு ரெண்டு லட்சம் தந்தாங்க, மூணு வருஷம் கழிச்சு ரெண்டு லட்சம் தந்தாங்க. அட அதுல கூட இருபத்தி மூணாயிரத்தை புடிச்சுக்கிட்டான் சண்டாளங்க, அதுல கூட இருபத்தி மூணாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க. மந்திரிக்கு தலைவலியா காலையில காப்பி குடிக்கவில்லையா
மந்திரிக்கு தலைவலியா காலையில காப்பி குடிக்கவில்லையா
என்று ஒரு பத்திரிக்கை பிளா பலாமா லாஸ் நியூஸா என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா. நம்ம எல்லாம் வர்ற கஷ்டத்தை இப்போ யாரு கேட்கிறா, இந்த விவசாயிகள் வர்ற கஷ்டத்தை இப்போ யாரு கேக்குறா?
நான் கட்டி காத்த என் புது மண்டபம் தூணு இப்படி இடிஞ்சு கிடக்கடா.
எல்லாம் கோட்டுமை ஹவுஸ்னே.
வீட்டுக்கு போயிட்டான் சொல்றியாடா பரைத்தனி பையமேனே.
ஆமாண்ணே.
பிரேம, இந்த பாடியை தூக்கி கொண்டு போய் மரத்தில் கட்டி வச்சு மேலே சீனிப்பாலை ஊற்றி விடு, எறும்பு கடிச்சு மயிரை புடுங்கட்டும். கூட்டம் அவன் காலம் கடிகாலம் ஆகி போச்சுடா, கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சுடா. பப்புன் டான்ஸு காலம். பேசாமல் இனிமேல் நாடகம் வைக்கிற ஊருக்காரங்கெல்லாம் அந்த நாரதர் வள்ளி ராஜவாட்டுக்கெல்லாம் கூகுள் பே, போன்பே, ஜிபே அதில் பேமெண்ட்டை போட்டு விட்ருங்க அவங்க சம்பளத்தை. பேசாமல் வீட்லையாவது படுத்து கிடக்கட்டும். வள்ளி வரும்போது இந்த லட்சணத்தில் கூட்டம் இருக்குன்னா, நாரதர் வரும்போது இந்த படம் ஓடுது. கதைக்கு வாரேன்.
வாடலே வாடலே.
ஏன் உங்கள் கடையில் அது இருக்காது? செய்தி விடி இருக்கா? வானே வானேன்ற ஏன்டா பெட்டி கடையை வச்சிருக்கேன்? ஏன்டா காக்கடா தலைய குலுக்கி ஆடையில் அக்கா மக்க காக்கடான்னா செல்லுமுடா. பாண்டி கோயில் பக்கம் போயிடாதப்பா.
ஏன்னே
கடா கடா இப்போ கறி வத்தலைன்னா உன்னைய தூக்கி போட்டு உரிச்சிடுவாங்க.
அந்த பகுதிக்கு தலையை வச்சு கூட படுக்க மாட்டேன்.
உன் தலையை தாண்டா சொல்கிறேன்.
ஆத்தி
கதை என்பது பெரிய கதை தான். எங்க அப்பு
அப்புவா அப்பாவாடா அப்படி சொல்லு.
அப்பாடா, எங்க அப்பா குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர். கிர்.
என்ன தலைவர்னா கிருன்னா
எங்க அப்பா பேரு நம்பிராஜன்.
நம்பிராஜன் தானே.
நாட்டுக்கு அவன் ராஜன், அவனுடைய மூணாவது சன்.
இப்ப நம்
அதனாலதான் நம்பிராஜன். எங்க ஆத்தா
சொல்றான் கோத்தா.
நல்லது நல்லது, நல்லா இருக்கு டைமிங் நல்லா இருக்கு. எங்க ஆத்தா உங்க ஆத்தான்னு சொல்லி எது சொல்லியே விடா பூஸ்ட் மண்டை. ஏழு ஆண் குழந்தைய பெத்தாங்க எங்கப்பா.
ஏண்டா ஏழை ஆம்பளை பிள்ளைய பெத்துட்டு அப்பன் இருக்கானா செத்துட்டானா?
தூக்கு போட்டு போய் சாகலான்னு போனேன்.
ஏ
இப்போ ரெண்டு கால் ஒடிஞ்சு வீட்டில் முட்டை பத்து போட்டு கிடக்கேன்.
ஏன்னே
முண்டை இருட்டில் போய் முருங்கை மரத்தில் போய் நாட்டுக்கு நின்று
அண்ணே அப்பாக்கு எங்கனே அடிபட்டிருக்கு?
வெதரில்
வெதர்னா கொட்டையிலாயா? கொட்டையில அடிபட்டிருக்கா?
என் சொல்ல வரேன்.
இல்லனே அப்பாக்கு பிதுக்கு மருந்து போட்டு வந்தியா?
கபக்கம் வச்சு முட்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன். காலையில் போய் நீ வேணா சாம்பிராணி ஓடும் பொத்துடா. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை,
ஏன்னே
பொன் கிடைக்கல.
ஏன்னே அப்பாக்கு வெதர்ல அடிபடவும் எங்கேயும் பொண்ணு பார்க்க போலையா?
சரட்டு சரட்டுன்னு கேட்குது. வேற நீ கரும்பு மொத்த ஏஜென்ட் மாதிரி மாட்டுத்தாவணில் தெரியும் வாங்கிவார். நீங்களை வச்சு இந்த நெளிவு ஓட்டி எனக்கு கல்யாணம் ஆகலை. ஆனால் இப்போ ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க. கிர்.
என்ன அப்பாவுக்கு வெதர்ல அடிபட்டு போய் பொண்ணு பார்த்துருக்கானாவே சிங்கம்னே.
தலையை குலுக்கி ஆடையில்
தலையை வலிக்குதுடா.
வலிக்குதாடா? சரிடா. ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க இளையாங்குடி, அங்கிட்டு மூத்திரத்தை குடி
என்ன மூத்திரத்து குடின்னு ஒரு ஊர் இருக்கா?
இருக்குடா பேப்பாய மைனே. அன்னைக்கு போனோம்ல சூத்தியம்பட்டின்னு, அந்த மாதிரி. ஐயா அந்த பாடியை ஏதாவது பண்ணுங்கய்யா, நாடகத்தை அந்த பையனுக்கு எடுத்துருவான். ரெண்டு காரு குழியை வெட்டி ஏதாவது பண்ணிவிடு. பேசாம இரு, ஏற்கனவே எரிச்ச மசரா இருக்கு. ஏதாச்சும் போ, நீ நாடகம் பார்க்க வேணாம், போயிரு. மிஸ்டர் அஜித்குமார் ஓடிரு, அடிப்பன் போயிரு. என் காதலி என் வருங்கால மனைவி இங்கே தான் உள்ளே டீ கிளாஸ் கழுவிக்கிட்டு இருக்கான்னு சொன்னாங்க.
காதலி டீ கிளாஸ் கழுவுதா?
அந்த பிள்ளை தம்பி தனபால் உனக்கு என்ன வேணும்?
அண்ணே தனபால் தனப்பாலா? தனப்பால் வந்து எனக்கு மாமா வேணும்.
தனபாலோடைய சித்திமைய
சித்தி மயன் எனக்கு வந்து மச்சான் வேணும்.
அட பேப்பை மயனே, உன் தங்கச்சி தான்டா.
ஏன் தங்கச்சி தானா அது?
இப்படி ஒரு முறகட்ட வயலை எங்கனையும் பார்க்கல. சித்தி மையன் என்ன வேணும்னா அது தங்க மாமா வேணுமான்றியா? போடா, உன் தங்கச்சி தான்.
ஏன் தங்கச்சி தானா அது?
அது பேர் காயத்ரி.
என் தங்கச்சி பேர் எனக்கு தெரியாதா காயத்ரின்னு?
காயத்ரி ஐயா அச்சா, உங்க தங்கச்சி தான் நான் பரசம் போட வந்தோம்.
வம்புழுத்தேன் மச்சான் உங்களை. ஏ ஆஹா,
ஆனால் எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்தாங்க.
ஏ
நான் அன்னைக்கு வேலை இருந்துச்சு. உங்கள் தங்கச்சி இங்கே இருக்காங்க, கூப்பிடுங்களேன்.
இந்த நானே போய் கூப்பிட்டு வரேன் மச்சான்.
போய் கூட்டு வாங்க மச்சான், உங்கள் தங்கச்சியை கூட்டு வாங்க. ஆமாம், இன்னைக்கு கருப்பையாபுரத்தில் பரிசம் போட்டு காலையில் அழகர் கோயிலில் தாலி கட்டு பொம்பளை ஆள் ஊரம் வந்துடணும் தான். கெடா வெட்டும் போது ஆம்பளை எல்லாம் வராதியே, செவரொட்டியை கலாண்டு சுட்டு தும்பிய வேணாம். அந்த கருப்பசாமி, இந்த பதினெட்டாம் படி கருப்பு உங்கள் ஊருக்கு வந்தோடனே கண்ணை திறந்துட்டேன். எனக்கு அழகான ஒரு பொண்டாட்டி அமைய போது தலைப்புள்ள ரெட்டை புள்ள வேற டாக்டர் சொன்னார். என் வருங்கால பொண்டாட்டியை பார்த்துட்டு ஊர் பொம்பளை ஊரம் வாயில விரல வைக்கணும், நம்ம இப்படி அழகு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பியூட்டி பார்லர் காலையில் நீங்கள் போகணும். ஏன் பொம்பளை ஊரம் சிரிப்பியிலே என் பொண்டாட்டியை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பு சிரிப்பாக வருதோ? டேய் பொண்ணு வாக்க கூட்டு வரையா இல்லை நீர்மலைக்கு வரையலாடா?
இல்ல மச்சான், என் தங்கச்சி என் தங்கச்சி உங்களை பார்க்க வெக்கப்பட்டுக்கிட்டு முந்தானையில மூடிக்கிட்டு வருது.
ஏன்டா நாசமாக போக? சரி அது சரி, உன் தங்கச்சி எந்த சேலைக்கு எந்த ஜாக்கெட்டை மேட்சா போட்டிருக்கா? கிறுக்கு முண்டை
ஐயோ, உங்களை பார்க்குற அவசரத்துல அப்படி முடியாந்துருச்சுங்க.
போக்குற அவசரத்துலையா?
பார்க்குற அவசரத்துல மச்சான்.
பார்க்குற அவசரத்தில் சட்டி கிட்டி போடுச்சா இல்லையாடா?
எங்க
ஏடா ஏட்டா காக்கடா, உன் தங்கச்சி சட்டியை பிடிச்சி பார்க்குறேன்.
இல்ல மச்சான்
ஐயா ஆடாமல் இருக்க சொல்லுங்க அந்த ஆடுகாலி முட்டைய.
மச்சான் ஆடாதம்மா,
சத்துன்னு எத்தனைன்னா கவட்டில் செத வரைஞ்சிடும். காயத்ரி காயோ
மச்சான்
ஏப்பா, இந்த குரலையும் இந்த காலையும் நான் ஏற்கனவே பார்த்தது மாதிரி.
அது வேற ஆளு மச்சான்.
அதே கடப்பாறை கால், அதே இடுப்பு செவரொட்டி இடுப்பு, அதே பிறகு திணி முண்டை மாதிரியே தெரியுது.
போனேன், நான் போறேன்.
ஏப்பா அப்பா, அந்த பூவு எல்லாரும் மசத்தில் வைப்பா, என்ன ஊக்க குத்தி சென்ட்ரிங் போட்டு வச்சிருக்கு. எத்தனை வய குடிய கிடக்கு காத்திருக்காங்களே, வெவ்வேறு பொறு பொருன்றது. காயத்ரியை பாட சொல்லுங்க மச்சான்.
தங்கச்சி மச்சான் ஆசைப்பட்டு கேட்கிறாருமா, ஒரு பாட்டு பாடுமா.
போ, எனக்கு வராது வராது.
என்ன பெரியாஸ்பத்திரியில் போய் ஒரே ஒரு ஊசி ஓட்டுக்கம்மா, காய்ச்ச விட்டு போகும்னு அப்பயும் சொல்கிற மாதிரி சொல்றியாடா, பாட சொல்கிறா.
தங்கச்சி பாடுறா.
ஆ, என்ன பாட்டு பாடா?
பூங்காத்த திரும்புமா. நான் பாடுறேன், அதுக்கப்புறம் பாடு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
பூங்காத்து திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா,
ராதா ராசாவே வருத்தமா,
ஆகாயம் சுருங்குமா.
ராசாவே சுருங்குதா.
ஏங்க உங்க தங்கச்சி தவளை தின்றுச்சா?
இல்ல மச்சான்,
வாய்ஸ் நல்லா அடமா இருக்கு. என்ன
வரும்போது ஐஸ்கிரீம் ஒரு நாலஞ்சு டப்பா வாங்கி கொடுத்தேன், அதுதான் கொஞ்சம் தொண்டையில கிச்சு கிச்சு.
வேற பாட்டு பாட சொல்லுங்க மச்சான்.
தங்கச்சி நல்ல பாட்டா ஒரு குத்து பாட்டா பாடுறா மச்சானுக்கு.
ஒரு குத்து குத்து போறேன் முகரையில். அப்ப
குத்து பாட்டா? அதுண்டா என்னண்ணே குத்து பாட்டுண்டா?
இந்த தொண்டனை தொடக்க
அதான் ஒண்ணே. ஆமாண்ணே, நானும் அது மறந்து மறந்து போனேனே. வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான், ஆஹா வாங்க மச்சான், ம்ஹும், வாங்க மச்சான்.
வெட்டிருச்சடா எனக்கு.
உப்பில்லாத பத்தியக்காரன் ஊறுகாய பார்த்தானா தண்டனை காட்டு.
தொண்டனக்கேன் டொனக்கனக்கா இப்போ ஓடிச்சு போடுறேன் கைய. குடும்பத்தோட தொண்டனக்கேன் டொனக்கனக்கா வரைக்கும் வந்துட்டீங்களா?
நீங்க தானே மச்சான் ஆசையா கேட்டீங்க.
டேய் முதல்ல அந்த ஒத்த மர சிலையை துறடா மச்சான். முகத்தை காட்டுங்க மச்சான்.
அந்த நிலாவைத்தான் நான் கையில புடிச்சேன் என் ராசாவுக்காக.
செருப்புட்டை அடிச்சு போடுறேன், நிலாவெல்லாம் பிடிக்க முடியாது இந்த முண்டை.
இல்ல மச்சான், ஒளிவு மறையுமா கண்ணை மூடுங்க, நான் காட்டுறேங்குது முகத்தை.
கண்ணை மூடிட்டா எப்படிடா தெரியும்? உன்னை அறைய போறேன் காக்கடா.
கண்ணை மூடி வைக்க பாருங்க.
சொல்ல சொல்லு அண்ணா, எங்க எங்க நான் பாக்குறேன்னு சொல்ல சொல்லு.
ஏ துறங்கடா மயிர்களா.
நீங்க பாடுங்க.
ஏய்
வாடா செல்லம், கோச்சுக்காத. உடனே உனக்கு பொசுக்குன்னு கோவம் வந்துடும்.
துறங்கடா. ஏன்டா
வெத்தலை வெத்தலை பாக்கு கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் செவக்கும்.
யாரு ஒட்டு இந்நேரத்தில் பார்க்குறது? சரி,
மச்சான் என் தங்கச்சியை பாருங்க மச்சான், பாருங்க திரும்புங்க.
ஒரு தேவதை வந்து
லொல்லா
ஐயோ
மச்சான், என்ன மச்சான் சோடாது வாங்கிட்டு வரட்டுமா?
என்ன மச்சான்?
பிரஷர் மாத்திரை நூற்றி எட்டுக்கு போன போறோங்கடா.
அண்ணே
ஐயோ
என்னம்மா
ஏன் அழக பார்த்துட்டு மச்சான் மயங்கிருச்சாண்ணே.
இதுதாம்மா அழகுல மயங்கிறது.
ஓ,
நீ எதுக்கு அண்ணே லவகன்னு காமிச்சா?
கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிக்க.
ஹனிமூனுக்கு எங்கே போக போறீங்க?
மச்சான் மச்சான்
ஹனிமூனுக்கு
நீ சாமான் சட்டை அள்ளிட்டு போய் எக்கடா போற?
என்ன என்ன மானமுள்ள பொண்ணு இன்னு மதுரையில கேட்டாங்க, மாயவரத்துல கேட்டாங்க, எல்லாம் ஒன்னால வேணாம்னு பண்ண கேட்டாங்க.
ஒரு வயல உன்னை சீந்திருக்கவே மாட்டாங்க. ஏன்டா உங்களுக்கு மனச்சாட்சி இல்லையாடா?
தொண்ணூத்தி ஒன்பது பேர் கேட்டு வந்தாங்க மச்சான்.
ஏப்பா அந்த மடுவை மூட சொல்லுப்பா.
மச்சான்
அடே எனக்கு படபடன்னு வருதுடா. ஏன்டா ஓடுகிட்டு
என்ன மச்சான் இப்பயே பட படன்னு வருதுன்ற, அப்புறமா கல்யாணம் பண்ணி என்ன செய்யிருவ?
முகரைக்கு எழுபத்தி மூணு பொட்டு. எனக்கு பொம்பளை ஆசையே விட்டு போச்சாடா. எனக்கு கல்யாணம் வேணாம் மச்சான்.
ஐயோ என்ன அப்படி சொல்.
வேணாம் வேணாம், கொலைக்கேஸ் ஆகி போகும், அப்புறம் வாய்தா இதுன்னு நீ அலைய முடியாது. வேணாம் மச்சான்.
மச்சான் தொண்ணூத்தொன்பது பேர்த்தையும் என் தங்கச்சிக்கியா
டேய் மரியாதையாக உன் தங்கச்சி கூட்டு போறியா? பெட்ரோல் கொண்டு எரியவா போடா.
மச்சான். இல்ல மச்சான், தொண்ணூத்தொன்பது பேர்த்த பார்த்து என் தங்கச்சிக்கு பிடிக்கவே பிடிக்கல.
யாருக்கு
நூறாவது ஆளு நீங்க தான். உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்குன்னா நீங்க அதிர்ஷ்டசாலி மச்சான், அதிர்ஷ்டசாலி.
நான் நீங்க வர்றீங்கன்னு நான் பன்னி சாணியெல்லாம் தேய்ச்சிட்டு வந்திருக்கேன்.
பன்னிச்சாலியவா?
ஆமா மேனி பளபளன்னு இருக்குமா, மண்டைக்கு பாரு கழுத மூத்திரத்தை தேய்ச்சி.
உங்க தங்கச்சியை கொஞ்சம் ஒரு ரெண்டு அடி இங்கே வர சொல்லுங்க.
ஏன் போனேன் இப்ப ஏன் நான் போ, நான் தாலி கட்டவங்களும் கிட்டத்துல வர மாட்டேன்.
ஐயா வர சொல்றீங்களா? கடாப்புல வரைக்கும் அறையவா?
இவர் தான் நூறாவது ஆளு, இவரையாவது ஓகே பண்ணு, வேற மாப்பிள்ளை தேட முடியாது என்னால.
தேடிட்டாலும் நக்கு நாப்புல இருக்கும்.
அண்ணா என்ன மூஞ்சிய பார்த்தா ஏமாத்திட்டு போறமா தெரியுதுன்னு.
இல்லம்மா மாப்பிள்ளை நல்லா எம்ஜிஆர் கணக்கா இருக்காருமா
தம்பி தம்பி செவரொட்டி மண்டை வாங்க மேடம். சின்னமா
மச்சான் நான்
மச்சான். காலில் விழுந்தாதான் என் தங்கச்சியை கட்டுவேன்ல மச்சான். என் தங்கச்சி உங்களுக்கு தான், எந்திரிக்க.
நான் மாட்டேன்டா சொன்னேன், எது காலில் விழுகுற?
எந்த காட்டு பாட்டில் வரக்கிற உம்பளை மாதிரி இருக்கா நீ கட்டி வச்சு. அத்தா அது மூஞ்சிய பாருங்க, தான் நட்டுவா காளி மாதிரியே
ஐயோ என் தங்கச்சியை பார்த்து ஊரே சிரிக்குதே மச்சான். என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுக்க.
கும்பிட்டு விழுந்து மேலே இடிச்சிடாம போடா போடா. பெரிய பிள்ளையார் வரல மணியாட்டுற மாதிரி போடா.
அப்ப என் தங்கச்சி வாழ்க்கை
தங்கச்சி வாழ்க்கை நீயே கட்டிக்கிட்டு மயில புடுங்க போ. ஆனா இந்த
மச்சானை விட்டு நான் போகவே மாட்டேன்.
நான் போகவே மாட்டேன்.
எரச அடிக்குது, பல்ல புடுங்க போறேன்.
நான் என் மச்சான்
தங்கச்சி மச்சான்
நான் மச்சானுக்கு பொத்து பொத்துன்னு முத்தம் கொடுப்பேன்.
பொச்சு பொச்சு முத்தம் குடுக்கா. தங்கச்சி மச்சானுக்கு உதட்டோட உதட்டா வச்சு முத்தம் குடுறா. என் தங்கம்
ஐயோ அண்ணன் வாதத்தை காம
உடனே குடுறாப்ப.
அண்ணே
முத்தம் குடுமா, நான் புடிச்சுக்கிறேன். முத்தம் குடுமா,
புடிச்சுக்காங்க புடிச்சுக்காங்க.
முத்தம் குடு.
ஜெயா ஜெயா
என்ன நடந்துச்சு இப்ப? என்னாச்சு?
ஜெயா,
என்ன ஊரே சிரிக்குது? நீங்க என்ன பண்ணீங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு திருக்க வாழை எனக்கு கட்டி வைக்க பார்க்குறாங்க.
திருக்க என் மூஞ்சி பார்த்தா நான் திருக்கருவாள் மாதிரியா இருக்கு.
இந்தா திருக்க வாழை கருவாடு காய போட்டிருக்கேன் பாரு.
இங்கே
இந்த இந்த பொம்பளைய
யார் அந்த கிழவி?
அறுத்து புரிய அறுத்து
காயோ காயு சண்டை
எதடி சொன்ன? காயும் மொகரம் இதை பத்தியா மூஞ்சிய காயுமா?
காயு காயு
எங்கே காஞ்சி வை தானே கிடக்குது. அப்புறம் காயும்.
ஒட்ட புடிச்சு அறுத்து புரிய நாக்க.
ஏய், எதை பிடிச்சி ஒட்டா இருப்ப நீ?
என்ன
நீ மட்டும் தான் இருப்பியா? நான் பிடிச்சி ஒட்டா இருப்பேன்.
நோ நோ மடு டச் நோ.
என்னைய பார்த்து கிளவின்ற
ஒரு பொம்பளை நான் இருக்கும்போது இந்த கெழட்டு முண்டையவா விரும்புற நீ? நான் தெரியாம தான் கேட்கிறேன். இது மூஞ்சியும் முகர கட்டையும் எனக்கு இருக்கிற அழகுக்கு பாதி வருமா?
காயு காயு சண்டை
அது
சண்டவனம்
இருங்க வேணுமா? அவன் என்ன சொல்ல வரான்? என்ன கேட்பேன்? என்னடி சொன்ன? காய்
சண்டவனம் என்ன?
அப்பா இந்த லூசு முண்டைக்காக என்ன நீங்க அடிக்கிறீங்களா? என்ன அடிக்கிறீங்களா நீங்க?
நான் லூசு ரொம்ப டைட்டு.
ஏய், என் அளவுக்கு நீ ஈடாகுவியா? முத என் மூஞ்சில இருக்கிற அழகு உனக்கு இருக்கா?
அழக பத்தி அழக பத்தி ஏன்ட்ட பேசுறியா?
எச்சி தெரிக்குது போய் தேடி முத.
இல்ல அழக பத்தி ஏன்ட்ட பேசுறியா?
ஐயோ கருமம்.
அழக பத்தி என் அழகுல எதுல நீ
ஏய், என் கால் அளவுக்கு நீ வருவியா?
என் காலால வருவியா நீ? அடி கத்தரி காயக்காரி கைலாதா நான் பெத்தா பிறந்தா.
எந்த பொண்டாட்டியாவது புருஷனை பெத்தியா பிறந்தானே ஒப்பு வைப்பான்.
மச்சான் மச்சான் உன் வேட்டியை கடை மச்சான், மச்சான் உன் வேட்டி.
ஐயோ, என் குடும்பமான
என்ன என்ன காயு அதுக்குள்ள பாண்டி கோயிலுக்கு முடியறக்கிட்டேன்.
காயத்ரி.
சொல்லட்டும்டா, கருப்பியாவரத்துல வந்து ராதாகிருஷ்ணன் என்ன பண்ணான்டா மக்கள் பூரா சொல்லுவாங்க. கருப்பியாவரத்துல ராதாகிருஷ்ணன் மசுரை புடுங்கினான்னு சொல்லட்டும்டா.
ஏன் ஜாமா ஏன் ஜாமா
உன் முடிய கொஞ்சம் காட்டுத்தா. இவளுக்கு பாரு எட்டடியில முடி இருக்குமாடா. ஐயோ என்னைய கொல்ல பார்த்தாங்களே. நல்லா போவ, நல்லா அழகுதான் லைட்டா.
நான் தானே. ஏயா உனக்கு கண்ணு தெரியுதா தெரியல? என்னதான் கிளி மாதிரி போனதோ குரங்கு மாதிரி ஒரு ஒப்பாட்டி வச்ச மாதிரி சரியா போச்சா?
ஏய் விடுடி ஊத்த சிரிக்கி.
ஊத்த சிரிக்கியா?
நாட்டில் எந்த பொம்பளை கூட கிடைக்காம திரிறாங்க.
இங்கே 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 என்னை பாரு மொத.
மச்சான் உங்க ரெண்டு பேர்த்தையும் ஜோடியா பார்க்கும் போது எம்ஜிஆர் சரோஜா தேவி மாதிரியே இருந்துச்சு என் கண்ணுக்கு.
எனக்கு பொசு பொசுன்னு வருது. அட கண்ணு தெரியாத கபோதி.
காலையில் பத்து மணிக்கு நீ அரவிந்தத்துக்கு போடாய்.
இங்கே யோ யோ உனக்கு என்னையா குறை வச்ச?
சரோஜா தேவி எம்ஜிஆர்.
நான் அழகா இல்லையா? எதுக்கு அந்த கீரை முண்டையை போய் விரும்புற?
ஏன்னா உன்னைய கட்டினோம்னா வீட்டுக்கு கேப்புகளுக்கு வர்றவன் புள்ளி புள்ளியாக தெரிஞ்சா சொல்லுங்கன்னு உள்ளே வருவேன்.
ம் ம்
பால் பாக்கெட்டு போடுறவன் வந்து ஒரு காய்ச்சி பாருங்க, கட்டி கட்டியாக வந்துச்சுன்னா பாக்கெட்டை மாற்றிக்கிறோம்னு உன் பின்னாடி நிற்பேன்.
ம்
சிலிண்டர் போடுறவன் நான் வந்து உள்ளே டைட் பண்ணி நானே சிலிண்டரை மாட்டி விட்டு போகிறேன்ட்டுவேன்.
ம்
உன்னைய கட்டினா எனக்கு ஆபத்து.
ம்
அந்த முண்டையை கட்டினோம்னா கரண்ட் புல்லு கூட குறுக்கி விட மாட்டேன். எட்டு வருஷத்துக்கு ஓசியிலேயே எரிச்சுக்கிட்டே வீட்டை காலி பண்ணியா மைத்த புழு.
காயத்ரி
நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ஆயிட்டோம். என்னதே இருந்தாலும்
ஏப்பா இந்த மசுரு டே, இந்த மசு அம்மோ டேய், இந்த மசுரை எங்க நடி எடுத்த?
ஐயோ நான் என்ன செய்வேன்? நான் படுக்கிற இடத்துல இன்னொரு பொம்பளை ஏதோ ஒரு எலி செத்த வாடை மாதிரி வருது.
காயோ
வாயில பேய்.
காயும் பூயும் அதுதான் ஏற்கனவே காஞ்சி வை தானே கிடக்குது, அதை போய் காயும் காயும்.
காயோ.
சரி
தங்கச்சி தங்கச்சி
உனக்கு முடி வளரலைன்னா நீ நான் தேய்க்கிறத தேய் கழுத மூத்துறான்.
என்ன தேய்க்கிற? இந்த பிள்ளை என்ன பண்ணி சாணங்குது, கழுத மூத்திரங்குது, கரும்பு.
தங்கச்சி வாத்தான்
அம்மா
ஏ மனசு அந்த ராகத்திலே
மேலும் கீழும் பாட தவிக்குது மாமா நீ வருவே அந்த வேளையிலே உன்னை பார்த்து பார்த்து கண்ணு கிறங்குது மாமா வத்தாதம்மா
அம்மா ஆசனதி வத்தாதம்மா,
கிட்டாதம்மா நீ
நீ என்ன குத்தாலம்மா,
நான் பாடாத பாட்டு நாளோளம் பாடுதான்
மண்ணு மயங்கிடல்லம்மா, ஓ மாமா மனசு கொளுத்தாமா.
கூவர குயில் சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, நானும் பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா. ஊர் உறங்கும் அந்த வேளையிலே உன்னை பார்த்து பார்த்து கண்ணு எங்குது மாமா ஏ வருவே அந்த வேளையிலே உன்னை பார்த்து பார்த்து கண்ணு கிறங்குது. மாடியே வத்தாளம்மா நீ எந்த குத்தாளம்மா வத்தாளம்மா பாசநதி வத்தாளம்மா நான் ஓடோடி வந்து நான் சேராத காத்து மாமா மயங்கிட.
அப்படியே கொண்டு போய் அதுல போட்டுருங்க. முகரைய பாருங்க முகரைய.
மயங்கிடலாமா?
அப்படி பாதகத்தை உள்பாவோட கட்டு. ஏத்தா உள்பாடைக்கு பதிலாக சட்னி மடிக்கிற கவரை கட்டு.
மச்சான் என் தங்கச்சி உண்மையிலுமே சட்டி போடலையா?
முகரைய பாரு முகரைய. வாங்க.
கொஞ்ச நேரத்தில் படபடன்னு வருதேப்பா.
கழுத வயசாயிடுச்சு. இந்த ப பழ.
உள்பாடை போடாம புடவை வேற கட்டிட்டு வந்திருக்கு. முகர கட்டைய பாரு முகர கட்டைய.
கீழே பனங்காடி கே கோபால் நாட்டாமை வகைரா ஜி பாலாஜி ரூபாய் ஐநூத்தி ஒன்று வழங்கியிருக்கிறார்.
கீழே
கணேசன் வழங்குகிறார். எம் கே ராதாகிருஷ்ணன் நன்றி நன்றி. குடும்பாளையா இதில் போட்டிருக்கு. திருப்பாலைக்கு திரு
குறும்பாடு இல்லைங்க.
பாத்தியா திருப்பால பாத்தியா பாத்தியா திருப்பால
மங்களகரமா எனக்கு என்னைக்கு நிலைச்சிருக்கணும். யாரடி நீ மோகினி?
அதுதான்
நாத்துனா நானு தானே.
யாரு நீங்க நாத்துனா?
உங்களுக்கு தான் நாத்தனா
இங்க தயவு செஞ்சு நீ பாலதை எரிச்ச மசரா
நீங்க நாத்துனான்னு சொன்னா நம்ப மாட்டேன்.
நம்பணும்.
எங்க அண்ணன் சொன்னாதான் நம்புவேன்.
நான் தான்
இவங்களை விட்டுட்டு எப்ப உங்களை கல்யாணம் பண்ணாங்க?
முத்துகளான நான் நிக்கிறேன், நீங்க அவகிட்ட பேசிட்டு இருக்கீங்க.
அவங்கள நம்ப மாட்டேன். நீங்க தான் என்னைக்கு அண்ணே இவங்க யாருங்கண்ணே?
அது உனக்கு நாத்தனா தான்.
நாத்துனாவ எப்படி நாத்துனா?
ஒரு
ஏத்துனா நீங்க நாத்தனா.
என்னத்தை ஏத்துனீங்க நீங்க?
நேற்று ஆலப்புழா கல்
அண்ணே கொஞ்சம் இப்படிதான் ரெண்டையும் வச்சுட்டு என்ன அண்ணே?
இங்கே வர அறைய போனேன். தங்கச்சி ரெண்டையும் வச்சு காலைல காலைல பால் பண்ண வச்சு நடத்தி மூடு. இங்கே வர ஐயோ அம்மா நீ கட்டி பிடிக்கும் போது என்ன முறுக்கு சவுண்ட்லாம் வருது முறுக்கு முறுக்குன்னு.
அண்ணா
இல்ல மச்சான், நீங்க டயர்டா இருப்பீங்கன்னு முறுக்கு மிச்சர் என் தங்கச்சி கொண்டாந்துருக்கு.
ஆஹா டைலாக் சொல்லாட்டா சேர்த்து போயிடுவேன்.
அண்ணா இவங்கெல்லாம் திருமணம் முடிச்சிங்க.
டைலாக் சொல்லிட்டு
அடுத்து இவங்களை திரும்ப இவங்க மாசமா இருக்காங்களாம்ல.
ஆமா
எப்
மூணு மாசம் முழுகாம இருக்க முழுகாம.
ஐயோ என்னையவே ஒண்ணும் பண்ணதில்ல.
ஆனா இதுக்கு இதுக்கு பிள்ளை வந்துச்சுன்னா சரி சரி தான் சரி தான்
இந்த முண்டையை என்ன பண்ணாலும் தெரியும். போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, நல்லபடியா போயிட்டு வாங்க. புள்ள பிறந்தோன்னு சொல்லி அனுப்பி விடுறோம்.
சென்று வா மகனே.
ஏய்
தங்கச்சி பறவை வரட்டா வாத்தா போவோம்.
ஒரே வரட்டும் வரட்டுமா?
ரெண்டே வரட்டா வாட்டு.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலம்
அழலும் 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 சாழலமே.
ஆலோலம் லால லால லா லால லால லா அண்ணங்களா தாரக்களா அழகான மச்சிகளா, அண்ணங்களா தாரக்களா அழகான மச்சி. என்னது நடக்குதுங்க?
கேபிள் டிவி சொல்லுங்க.
அண்ணங்களா தாரக்களா.
ஆளு ஒரு பக்கம் கவலையோ.
அண்ணா, இவ்வளவு நேரம் விளையாட்டாதான், இனிமேல் விளையமா இருந்தாதான் காவலை சிறப்பா பார்க்க முடியும்.
ஆமா.
அண்ணே, இந்த பிள்ளைய வச்சு எப்படி நீங்க சமாளிக்கிறீங்க?
ஏய்
அண்ணே முடியல.
இவர் இல்லைன்னா இவரோட இன்னும் கூட பிறந்தவங்க ஆறு பேர் இருக்காங்கல்ல, எப்படியாவது சமாளிச்சுக்கலாம்.
அது சாக்கெட்டும் முகரையும் பாரு.
அண்ணா, நான் மேல நின்னு பாக்குறேன்.
ஏன் மாமா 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 நீங்க ஆள் நல்லா அழகா இருக்கீங்க, அதை போய் எப்படி லைன் பண்ணீங்க?
நீ நீ பொத்து.
அதுல ஆசைப்படுற அளவுக்கு இங்க என்ன இருக்கு?
மச்சான்.
வணக்கத்துக்குரிய பெரியார் வந்தா தகுந்த மரியாதை கொடுத்து என்னென்ன வந்து சொல்லணும். ஆனாலும் சோ.
சோழநாத்து கவரை கட்டிட்டு வந்திருக்காரா? என்னடா சொல்ல வர்ற?
என் தங்கச்சிக்கு வளகாப்பு கோயிலில் வச்சுக்கோமா வீட்டில் வச்சுக்கோமா மச்சான்?
சுடுகாட்டில் வச்சு போடு.